கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
கலகலக்கும் இயற்கையம்மா மடியிலே, கலகலக்கும் இயற்கையம்மா மடியிலே, அவள் கண்மயங்கி ஓடுகிறாள் வழியிலே, அவள் கண்மயங்கி ஓடுகிறாள் வழியிலே. காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மணவிழா, சிரிக்கும் சிங்காரிக்கும் பொன்விழா.
மலர்கள் கோடி சிங்காரிக்கும் பொன்விழா ஹோய்.
ஓ வாசலிலே வருகவென்பாள் கிளியம்மா, அங்கே வந்த பின்னே அமர்கவென்பாள் கோயிலம்மா. வாசலிலே வருகவென்பாள் கிளியம்மா, அங்கே வந்த பின்னே அமர்கவென்பாள் கோயிலம்மா. ஆசையுடன் நடமிடுவாள் மயிலம்மா, ஆசையுடன் நடமிடுவாள் மயிலம்மா. இந்த அழகு கண்டால் தூக்கம் கூட தோன்றுமா, இந்த அழகு கண்டால் தூக்கம் தோன்றுமா.
தூக்கம் கூட போகும்.
காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மணவிழா, சிரிக்கும் மலர்கள் கோடி சிங்காரிக்கும் பொன்விழா. தென்றல் என்னும் குதிரையிலே ஊர்வலமாம், மான்கள் சீர்வரிசை தாங்கி வரும் வாகனமா. தென்றல் என்னும் குதிரையிலே ஊர்வலமாம், மான்கள் சீர்வரிசை தாங்கி வரும் வாகனமா. மங்களமாய் மூங்கிலே நாயனமா, மங்களமாய் மூங்கிலே நாயனமா. பச்சை வாழையுடன் மாவிளையும் தோரணமாம், பச்சை வாழையுடன் மாவிளை தோரணமா.
காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணு மணவிழா,
கன்னி பொண்ணு சிரிக்கும் மலர்கள் கூடி செஞ்சார்.
யாருக்கும் பொன்விழா.
ஓ மங்களம் உண்டாகட்டும். ஆத்தாடி.
சைஸா சொல்றாளே, குதிரைக்குட்டி தாண்டுறவன் தாண்டுற.
என்ன விலை அழகே,
சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்,
விலை உயிர் என்றாலும் தருவேன், உன்
அழகை கண்டு
இந்த
அழகை கண்டு வியந்து போகிறேன். ஓ, ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
மொழியில்லாமல் மௌனமாகி மௌனமாகிறேன்.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்கி வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உந்தன் அழகை கண்டு வியந்து
ஒரு ராத்திரிக்கு 4000. இந்த கண்டு வியந்து
ஒரு மொழி இல்லாமல்,
மௌனமாகிறேன்.
ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
ரெண்டு மொழி இருக்கு, ஏமா மொழி இல்லைங்கிறீங்க? ரெண்டு மொழி இருக்கு, ஏன் மொழி இல்லாம மௌனமாகறீங்க?
அடி, இந்த மொழி இல்லடி, மொழி.
மொழி தாய்மொழி தமிழ் மொழி.
உன்னை பார்த்த உடனே என்ன மொழியில வர்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியலடி.
1000 வார்த்தைகள் இருந்தாலும் பத்தாதுமா, ஏன்னா அவ்வளவு வச்சிருக்கேன்.
தெரியுதுல்ல என்ன? இப்ப வரும்போது வேற மாதிரி பார்த்தேன், இப்ப வேற மாதிரி.
லைட்டு போட்டாங்களா? ஆள் பாதி ஆடி பாதி அனைத்தும் பூதி அப்படின்னாலும் கவலையே இல்லை, ஓட்டி ஆகணும்.
ஆமாடி, எத்தனை இருந்தாலும் நம்ம நாட்டினுடைய பெண்களுக்கு என்ன அழகு.
சேலைதாம்மா அழகு.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா.
கேட்டதுண்டா?
என்னடி துண்டா?
பூரா துண்டு துண்டா போயிட்டு இருக்குமா.
அதனால சேலையில வீடு கட்டவா, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, முக்குத்தியும் என்ன
சேர்ந்து வசிக்க காத்து அடிக்க ஒரு கீரை வைத்து போக. அது வாடகை, அது சொந்த வீடு, வாடகை வீடு.
எது?
அது சொந்த வீடு, வாடகை வீடு.
ரொம்ப அழகா இருக்கடி.
ஆமாம்மா, அப்பா நம்மளை எல்லாம் காட்டிட்டு போக சொல்லிட்டாரு.
ஆனா இவ்வளவு நாள் இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கியே, நான் பார்க்கவே இல்லையே.
ஆமாம்மா,
இப்ப உன்னையத்தான் புதுசா வந்து.
அப்பா வச்சிருக்காருமா வேலைக்கு.
ஏய், இப்படிலாம் கேவலப்படுத்தக்கூடாது. எங்க அப்பா பெரிய மனுஷன் பாத்துக்கோ.
பெரிய மனுஷன் டை அடிச்சுட்டு அலைகிறாரு.
ஏய் டையா தலையில இப்ப எல்லாரும் அடிக்கிறாங்க.
ஆமா, அது இல்லம்மா, கழுத்துல கழுத்துல டை கட்டிட்டு அலைகிறாருன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ, ஏண்டி, எங்க அப்பா காட்டுல இருக்கக்கூடியவர்.
ஆமா,
புலித்தோல், மான் தோல், அந்த தோல், இந்த தோல் எல்லாம்
ஆட்டுத்தோல் மாட்டுத்தோல் கழுதத்தோல் எல்லா தோலும் பரவாயில்ல, ஆனா அவருக்கு ஒரு தோல் மட்டும் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, புளித்தோல்.
அந்த தோல் தாண்டி ஆடை ஆபரணமா நம்ம உடுத்திக்கிறோம்.
ஆமாம்மா,
ஏன்னா மரத்தினுடைய இலைதலைகளை மறைத்தது ஒரு காலம், அதுக்கப்புறம் புலித்தோல் போற்றி அலைந்தது ஒரு காலம்.
அதுதான் முத முத ஒரு காலம் நவ நாகரிகம் வந்தது போது
இன்னைக்கு நாகரீகம் வந்ததுனால எல்லாமே மினு மினு மினுன்னு அலைஞ்சு.
ஆள் பாதி ஆடை பாதின்னு எதுக்காக சொன்னான்னா, ஆடை அழகா இருக்கணும்னு சொன்னது.
ஆமாமா.
நம்மளால ஆடை பாதி நினைச்சுக்கிட்டு பூரா சட்டி பாடியோடு அலைகிறாங்க.
சே,
என்ன
அதனால அப்பாவை நீங்க பாத்தீங்களாடி?
இப்பதான் வந்து சொல்லிட்டு போனாருமா, உங்களை பார்க்கலையா? அப்படியே அப்பா வந்து
அப்பாவை நான் பார்த்தேனே, பார்த்துட்டேன்.
நீங்களும் பார்த்துட்டீங்களா? வருகிறார் வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார்.
அப்பா அப்பா கோடி நமஸ்காரம்.
அப்பா வாங்க ஜிகுஜில்லாரி அப்பா.
அருமை பெரியவர்களே, ஏன்னா பூவாளம்மன் கோவில் மூன்றாம் நாள் மண்டல பூஜை விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் சிறப்பாக மண்டல பூஜை நடத்தி வருகிறதற்குரிய வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கி சிறப்பாக ஒரு நாடகத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு எனக்கு தந்திருக்கார் அண்ணே தர்மலிங்க அண்ணே. ஏன்னா அவன் குடும்பத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் செய்யக்கூடிய தொழில் போட்டோ வீடியோவாக இருந்தாலும் என்னை தவிர வேறு எதுக்கு அவர் கொடுக்குறதில்ல.
அவர் nadagam வைக்கிறதாலும் நம்மளை தவிர வேற இடத்துக்கு அவர் கொடுக்கறதுக்கு மனம் வரல. ஏன்னா இது வரைக்கும் ஒரு 10 nadagam கொடுத்துருப்பாரு, இது 11வது nadagam. ஆனால் அங்கே வந்திருக்கக்கூடிய நாடகர்களுடைய உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக அண்ணன் அவர்கள் 500 எனக்கு அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார். அவருக்கு எங்கள் கலைஞர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளி, காட்டுக்கு வந்துட்டோம். உனக்கு கூட தோழிமார்கள் இருக்காங்க.
கோழியா?
தோழிமார்கள்.
கோழிகள் பா. அப்பா அவ உங்க அப்பா அப்பா அவ உங்க மேல ஒரு கண்ணாவே இருப்பா.
பழைய வியாபாரத்திலே இருப்பார். முதல்ல கோழி வியாபாரம் பார்த்தார்ல, அந்த வியாபாரத்திலே கோழிங்கிறாரு.
ஏய்
இந்த இடத்திற்கு நீ புதிதாக இருந்தாலும் யாராவது புதியவர்கள் யாராவது இந்த இடத்திற்கு வந்தால் நம் குல ஆச்சாரப்படி அவர்களை ஆடி பாடி வரவேற்று அவர்களுக்கு உண்பதற்கு தேனும் தினமாகவும் கொடுத்து முகமகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்க வேண்டும்.
சரிங்கப்பா. எவ்வளவு பொருத்தமா இருக்க பாரு நீ.
பொருத்தமெல்லாம் சரியா இருக்கு. அவர் ஏன் கோழின்னு சொன்னார் தெரியுதா? பொறுமை, அதை சொல்லல, அந்த வியாபாரத்தமா பாரு, தலையில எவ்வளவு கோழி முடி வச்சிருக்காரு.
ஐயோ வேற என்னத்த நினைச்சு தொலைஞ்சுட்டாங்க.
கோழி இல்லப்பா, இருந்தாலும்
எப்பவுமே செய்யற தொழிலை மறக்க கூடாதுங்க.
ஆமாமா சரியா சொன்னீங்க.
ஆமா, செய்யும் தொழிலே தெய்வம்னா.
ஆனா காவலில் கண்ணு கருத்துமா இருக்கணும். காவலில் குற்றம் குறை ஏற்படக்கூடாது. இங்க வரக்கூடிய பறவைகளை கல்லால் அடிக்கக்கூடாது, சொல்லால் அடிக்க வேண்டும்.
ஆமாப்பா,
ஆளிலும் சென்ற காணம்பாடி பறவைகளை விரட்டினா அந்த கையில கவனம் வச்சுக்க.
இந்த கவன்ல விரட்டணும்,
இங்கே ஆபத்து என்று வந்தால் அப்பா என்று அழைங்கள், தப்பாமல் வந்து விடுகிறேன்.
கண்டிப்பா கூட்டுருவான்.
வெற்றிவேல்!
முழு வீரவேல் அரோகரா அரோகரா. அம்மா, ஒரு வழி அப்பா தவறி போயிட்டாரு.
அடி பாவி, எப்படி இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிட்டேன்.
எங்கம்மா போயிட்டாரு?
நல்ல மனுஷன், நல்ல நல்ல மனசு உள்ளவர்.
நம்ம காட்டை விட்டு அடுத்த காட்டுக்கு வழி தவறி போயிட்டாரு.
எங்க அப்பா வஞ்சகம் எல்லாம் எப்படி இருக்கு பாத்தியா? எங்க அப்பா பார்க்கும்போது
அம்மா, ஐயோ என் சாமானே வர வர உலக்கையே வெறுத்து போச்சுமா.
இந்தடி அவர் எங்க அப்பா உனக்கு மாமனாருடி, நீ எங்க பெரிய சம்சாரமாக போறவ, அதுக்காக மாமனார் எப்படி அடி கேவலப்படுத்துறது?
அது தெரியுதுமா. இல்லம்மா, அவர் இல்லை போயிட்டார்ல, அதைத்தான் தவறி போயிட்டாருன்னு.
என்னன்னு போயிட்டாரு?
போயிட்டார்லம்மா, இங்க இல்லை இல்ல, இந்த காட்டை விட்டு அடுத்த காட்டுக்கு போயிட்டாரு, அதான் வழி தவறி போயிட்டாரு.
சரிடி, அப்பா காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே எனக்கு பயமா இருந்துச்சுடி.
உங்களுக்கு மாமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்ததே இல்லை. அப்பா எப்ப பார்த்தாலும் நம்ம நாலு சூத்துக்குள்ளேயே தான் வச்சிருப்பாரு.
ஏய் நாலு செவுத்துக்குள்ளடி.
திடீர்னு காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே எனக்கும் தாம்மா பயமா போச்சு.
என்னடி நீ? நீ எதுக்கு பயந்த?
அங்க பெருசு பெருசா இருக்குமோ?
நீ தான் எதை கண்டாலும் பயப்பட மாட்டியாமே. நான் தான் பயந்தேன். இவன் பயப்படுறான், நான் பயப்படுறேன், நீ தான் பயப்பட மாட்டியாமே.
அப்படி இல்லம்மா, முதல்ல பயப்படாம தாம்மா இருந்தேன்.
நீ பெருசு பெருசா பார்த்தாலும் பயப்பட மாட்டியாம்ல.
அப்ப பயம் இல்லாம தெரிஞ்சுச்சு, இப்ப சிறுசா பார்த்தாலும் பயமா தெரியுதுமா.
ஏண்டி அப்படி இருக்குது?
காலகட்டம் மாறிடுச்சு.
ஆமா ஆமா, எவ்வளவு நாளைக்கு தான் அப்படி? ஏண்டி சரி, அது இருந்துட்டு போகுது. நம்ம கொஞ்ச நேரத்தை வந்து ஆடணும் பாடணும் சந்தோஷமா சிரிக்கணும் விளையாடணும்.
அப்படியே கிடக்கட்டும். ஆமாமா, ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது, அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டா இது பிறக்காது, குழந்தை பிறக்காதுமா.
அதனால அதுல என்னடி அழகு இருக்காது. ஐயோ ஐயோ, இந்த காட்சிகளை பார்க்கும்போது எப்படி இருக்கிறது?
காலக்கலப்பு.
ஏன் என்னது?
காரைக்குடியில ஆச்சி சைவம்னு ஒரு ஹோட்டலு. அந்த கடை அந்த காலத்துல ஆச்சி காலக்கலப்புன்னு கடை பேரு. நான் போய் காலையில உட்காந்துட்டு காலை கிளப்பிட்டு இருக்கேன்.
ஐயோ, இங்க பாத்தியாடி, ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விதம் டி. மல்லிகை, முல்லை, இருவாட்சி, செண்பகம், பாரிஜாதம் இவையெல்லாம் பூத்து குலுங்கும் போது உள்ள மனம் கொள்ளை கொள்கிறதடி.
ஆமாமா,
உள்ள மனம் கொள்ளை கொள்ளுகிறது, வேற ஒண்ணும் இல்லடி, வேற எதுவும் சொல்லிடாத.
பூத்து பூத்து குலுங்குதடி பூகு.
ஏய்,
செடியில இருந்தா தாமா அதுக்கு பேர் பூ.
ஏன் வியாபாரம் பண்ணி தொலைகிறா?
புடிச்சு புடுங்கிட்டோம்னா மலர்ந்துரும்.
ஏய் அந்த தாமரைய பாத்தியாடி எப்படி இருக்கு?
குளத்துக்குள்ள கிடக்குமா? சேத்துலயே தான் கிடக்காது தாமரை.
எது சேத்துல இருந்தாலும் அது சாமிக்கு படைக்கக்கூடிய பூடி.
அப்படியாமா?
ஆமா, அப்புறம் தாமரை பூ இல்லையா?
ஆமாமா.
அந்த பூ
ஏன்னா அதுல உட்கார்ந்து இருக்கிறது ஆரஸ்வதி தானே.
ஆரஸ்வதியாச்சே. ஏன் இல்லடி,
சரஸ்வதியா?
சரஸ்வதி முப்பெரும் தேவியர்களும் அந்த பூல தான்.
ஆமாமா. செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனும் போதையில் திண்டாடுது.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ
தேனுள்ள போதையில் திண்டாடுது. தங்கத்தட்டில் வண்ண பொட்டு துடிக்கின்றது. ஜாடையில் nadagam நடக்கின்றது.
சந்தன குங்குமம் கொண்ட தாமரை பூ
தேனுள்ள போதையில் லலலா லா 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 லலலா லா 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 லலலா லா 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 லலலா லா லா லா.
திண்டாடுது.
வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீனென கொண்டாடுது. வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீனென கொண்டாடுது. பட்டு போன உள்ளம் சதிராட்டம் ஆடி ஆவிய வல்லலை கண் தேடுது. பட்டு போன உள்ளம் சதிராட்டம் ஆடி ஆனந்த மோகன பண்பாடுது.
தங்கத்தட்டில் வண்ணம் பொட்டு துடிக்கின்றது.
பார்க்கவும் பேசவும் நினைக்கின்றது. தங்கத்தட்டில் வண்ணம் பொட்டு துடிக்கின்றது. பார்க்கவும் பேசவும் நினைக்கின்றது.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனுண்ட போதையில் திண்டாடுது. லலலா லா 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 லலலா லா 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 லலலா லா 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 லா.
பொன்னை போல வந்து பூ போன்ற நெஞ்சின் மாளிகை ஓரத்தில் நின்றாடுது. மாளிகை ஓரத்தில் நின்றாடுது. இன்று நாளை என்று எதிர்பார்த்த வண்ணம் காவிய வண்ணம் கண் தேடுது. இன்று நாளை என்று எதிர்பார்த்த வண்ணம் காவிய வண்ணம் கண் தேடுது. தங்கத்தட்டில் வண்ணப்பட்டு துடிக்கின்றது. பார்க்கவும் பேசவும் நினைக்கின்றது. தங்கத்தட்டில் வண்ணப்பட்டு துடிக்கின்றது. பார்க்கவும் பேசவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ
தேனுண்ட போதையில் திண்டாடுது.
லலலா லா லா லா
லலலா லா லா
லலலா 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 லலலா.
அடேங்கப்பா, என்ன அழகு என்ன அழகு, எகத்த வீட்டின் பெண்ணழகு.
சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே
உன் மீது காதல் வந்ததா
எப்போது என்று மட்டும் நீ சொல்வாயே.
பொய் சொல்வாயே.
வேணாண்டி, உண்மையை சொல்லுடி.
ஆமா, நான் என்னம்மா சொன்னேன்?
என்னடி எப்படி இருக்க? திடீர்னு எப்ப இடையில போய் எங்கிட்டு மாத்திட்டு வர?
உள்ளதாம்மா, அப்பா எல்லாத்தையும் உள்ளதே வச்சிருக்காரு.
இல்லடி, நம்ம எல்லாம் சேர்ந்தா அப்படிதான் வந்தோம்.
ஆமா,
எங்களுக்கெல்லாம் இடமே தெரியல, நீ மட்டும் ரகசியமா போயிட்டு போயிட்டு வர்ற.
அந்த ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு காட்டியே கொடுக்க மாட்டேன். ஆமா,
சரிடி, நீ ரொம்ப அழகா இருக்க.
எப்படிமா இருக்கு?
என்னன்னே தெரியல, உன்னை பார்த்துட்டா அப்படியே என்னென்னமோ சொல்லணும் போல எனக்கு தோணுது.
நிறைய தோணுது, ஆனா வரமாட்டேங்குது.
என்ன
வர பாக்குது, ஆனா வரமாட்டேங்குது. அப்படிங்கிறனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குமா. பெண்களுக்கு வந்து நாலு வகையான விளையாட்டு இருக்கு இல்லையா? ஒண்ணு பிடிச்சி விளையாடுறது,
காத்தோடு பூவோரச
உரசட்டும் உரசட்டா.
பூவ வண்டோரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா பொரச
என்னோடு காத்தோ
காத்தோடு பூவோரச
பூவ வண்டோரச
உன்னோடு நான் என்னோடு நீ.
என்னோடு நீ பூவா காத்தா ஒரச.
ஏத்தம் போட்டு எனக்கு தண்ணி ஓடும்,
ஏத்தம் போட்டு இறைச்ச தண்ணீரோடும்
நான் அதில் நீ சேர்ந்தா தெரியும்.
வயலும் ஓடும்.
பாடாத ராகம் வந்து பாட பாடும் வந்து நான் யாரு நீ ஆடவா
ஆளாறு தேனாறு நீ ஆடவா காத்தோடு பூரச
பூவ வந்தோ
உன்னோடு நான்
என்னோடு நீ
பூவா காத்தா ஒரச. கோடை காணல் குறிஞ்சி மலரின்
கோடை
கோடை காணல் குறிஞ்சி மலரின்
ஜாதி அது யார் கேட்டால் தெரியும் சேதி.
நான் தானே சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணு பூலியோ ஆளாகி ஆளாகி நாளாச்சுதோ
தேனாறு நீராடவான் காத்தோடு பூரச
பூவ வண்டோரச ஓடு
வண்டோரச என்னோடு நீ.
பூவா காத்தா ஒரச பூவா காத்தா ஒரச பூவா காத்தா ஒரச ஒரச ஒரச.
ஒரச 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 எத்தனை தடவை உரசினாலும் தீரவே தீராதுமா.
சரிடி.
ஆமா, உரசிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்படியா?
ரொம்ப உரசக்கூடாதுமா, நெருப்பாயிரும்.
ஐயோ
ஆமா, குச்சியை பொட்டி உரச நல்லாகும். ஃபயர்.
ஐயோ பய.
தீ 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 தீ.
சொக்குதே மனம் சுத்துதே தேசம் துண்டில் மேலே போலே ஆனேனே உன் வசம். சொக்குதே மனம் சுத்துதே தேசம் துண்டில் மேலே போலே ஆனேனே உன் வசம். சொக்குதே மனம் சுத்துதே தேசம் துண்டில் மேலே போலே ஆனேனே உன் வசம். சொக்குதே மனம் சுத்துதே தேசம் துண்டின் மேலே போலே அனேனே உன் வசம். தேர்ல பழிகார வேணா நிலை கண்ட நாளே நிலை மாறி வந்து சபையின் முன்னாலே. பழிகார வேணா நிலை கண்ட நாளே நிலை மாறி வந்து சபையின் முன்னாலே. என்ன சேலாசா என்ன லேசா என்ன சேலாசா என்ன லேசா நீ பாதுசா. சொக்குதே மனம் சுத்துதே தேசம் தூண்டில் மேலே போலே அனேனே உன் வசம்.
சுத்துதே தினம்
சொக்குதே மனம் சுத்துதே தேசம் தூண்டில் மீனை போலே ஆனேனே உன் வசம்.
சுத்துதே தினம்
நிலை மாறி வந்து நிலையும் முன்னாலே நிலை மாறி வந்து சபையின் முன்னாலே தூங்காத கண்ணே நிலை தந்தனாலே. என்னாசை தங்கமே அஞ்சாத சிங்கமே என்னாசை தங்கமே அஞ்சாத சிங்கமே நீ தஞ்சமே. சொக்குதே மனம் சுத்துதே தேசம் தூண்டில் மீனை போலே ஆனேனே உன் வசம்.
சுத்துதே தினம்.
சொக்குதே மனம் சுத்துதே தேசம் தூண்டில் மீனை போலே ஆனேனே உன் வசம். ஆஹா ஆஹா லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா. அப்படி உன்னை பார்த்ததும் சொக்குது சுணங்குது.
என் கோமணம் வீசுகிறது. ரொம்ப சொணங்க கூடாதுமா, கிளப்பி விட்டுறேன் சொணங்க விடாம.
ஏன்னா எங்க அண்ணன் சம்சாரம் இல்ல நீ. நவராத்திரியா? நவராத்திரி சுபராத்திரி என்ற பாடலை பாட சொல்லி அன்பு சகோதரர் அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. நல்ல பாட்டா படிக்கவா?
இவ்வளவு நேரம் பாடினது பூரா நல்ல பாட்டு இல்லையாப்பா?
ஆமா, நவராத்திரி இப்ப பாடணும். இப்ப நந்தவனத்துல நல்லா
எவ்வளவு நாள் ஆச்சு, அவரா யாபகப்படுத்தி விட்டாரு. நவராத்திரி சுவராத்திரி
நவராத்திரி
சுவராத்திரி
கலைமகளும் அலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, அலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
மகளும் மகிழ வைக்கும் ராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
சுவராத்திரி இந்தா இந்தா ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
இங்கு சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி. ஆனால் நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நாள் முழுதும் தொடங்கும் இடம் நடுராத்திரி, ஆனால் நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி. நவராத்திரி சுவராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் கூறுவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் கூடுவதும் ராத்திரி.
நல்ல கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி.
கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி.
காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி. ஆனால் நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி.
ஆனால் நங்கையர்கள் 9 நாள் நவராத்திரி.
காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் நங்கையர்க்கு 9
ஆனால் நங்கையர்கள் 9
9 நாள்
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 நவராத்திரி.
நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி
சிவராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி.
சுபராத்திரி. கள்ள மலர் சிரிப்பிலே கண்களின் வனப்பிலே கட்டிமனம் காதல் பாடும் கள்ள மலர் சிரிப்பிலே கண்களின் வண்ணத்தில் என்னடி இது?
கள்ளமனம் சிரிப்பிலே
ஏண்டி இது என்ன எப்ப போடுறத எப்ப போட்டிருக்க?
ஏமா இதன் பேர் நைட்ல போட்டா தான் நைட்டி, பகல்ல போட்டா பகட்டி. இதை போட்டு குனிஞ்சு கோலம் போட முடியல.
ஏண்டி
பூரா பள்ளிக்கு எல்லிக்கு அப்படி எடுத்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறான் கூட்டம்.
ஏண்டி இதை போட்டுட்டு வாசல்ல போய் குனிஞ்சு கோலம் போட்டா எப்படி?
பின்னாடி பூரா பெயிண்டரா நிக்கிறான்.
ஏண்டி மேல ஏதாவது துண்டை போட்டுக்க வேண்டியதானே?
அது துப்பட்டா போட்டிருந்தேன்.
சரிடி, நேரமாக தான் சத்தம் கேக்குது.
முத்துக்கொடி யூடியூப் சேனல் அன்பு நண்பர் சித்தவார்பட்டியை சேர்ந்த ஐயூல் அவர்கள் சார்பாக வடமதுரை விஜய் அவர்களை பாராட்டி 100 ரூபாய் அன்பளி வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். ஒரு பாடல் ஒன்று கேட்டுக்கொண்டார்கள். கண்டிப்பாக அடுத்த காட்சியிலே பாடுவார்கள்.
அன்பளி பளித்து பெருமை சேர்த்த அன்பு சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னது
கட்டபொம்மன் நாடகத்திலிருந்து ஒரு பாட்டு பாடுவீங்களா முதல்ல?
கட்டபொம்மன் நாடகத்திலையா?
அவர் அதுக்கு ரசிகர்மா, அதனால ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா பாடுவோம். அது தாய் nadagam, அதை மறக்கவே மாட்டோம் வாழ்க்கையில.
வந்தோன்னா கும்மி பாட்டு கேட்கும் போது தெரியலையா? ஏன்னா நம்ம வந்தது அதுல இருந்து தான்.
அதனால ஏண்டி பரவி வரட்டுமா?
ஒரே விரட்டு. ஆனா சும்மா விரட்டக்கூடாதுமா, ஆடிட்டே விரட்டனா.
ஆளோல
உங்களோட
என்னடா ஆளோளம் சோலோலமே.
சோழமே
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே.
ஐயோ போச்சே.
எனக்கு இங்கிட்டு கிளம்பிருச்சு, அது மூடாயிருச்சு. அம்மன் செல்லைக்கு புரோச்சனம் இல்ல, வெறும் வெத்தடிதான். பிரிண்ட் விழுக போகுதா?
தூரத்திலே கூடுகட்டும் துக்கணத்தான் செட்டுகளா,
தூக்கணத்தை
தூரத்திலே கூடு கட்டும் துக்கணத்த குருவிகளா,
அப்படி போடு.
தூரத்திலே கூடு கட்டும்.
அம்புட்டு ஆத்திரம் போடு.
போடு தா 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 போடு போடு போடு. கண்ணங்காரு காரைகளா காரை கவுதாரிகளா,
சின்ன சின்ன சிட்டுகளா,
சிறகை கொய்யா வந்தீங்களா?
சின்னஞ்சிறு சிட்டுங்களா இளைய கைய வந்தீங்களா. போடு தா தா.
எங்க அக்கா ஜெயலட்சுமி ஆட்டம் அது.
கண்ணங்கரு காகங்களா காடே
கதுவாரிகளா. அச்சு விழுந்துச்சா?
ஏ சின்ன
அச்சோட அச்சு சேருது. சாதம் சாதம் போட்டு சைக்கிள் கடையில வேலை பார்த்துருப்பா போட்டு நல்லா அடிக்கிறா காத்து.
சின்ன சின்ன சிட்டுக்களா தினையை கொய்ய
வந்தீங்களா? அடி சாணி வந்துருச்சு. சாமி அண்ணா சாணியா? சின்ன சின்ன சிட்டுக்களா.
ஏண்டி யாரு என்னடா அது?
ஆட்ரா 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 ஆட்ரா.
அடே என்னடா அது?
குமரது குப்பா கொய்யா பழம் போடு ஐயா வந்தாலே ஐயா உசாரே.
லெப்ட் சென்ட்ரு டாப்பு, மேல ஆட்டினா டாப்பு, கீழே ஆட்டினா டியூப் லைட்டு.
ஏ தங்க முகம் போல சொல்லி பாரு,
போடு தங்க முகம் போல இன்று ஜொலிப்பாரே.
சிங்கம் போல வந்து இங்கு நடப்பாரு.
முகம் வீங்கிரும்.
குமரத்துக்கு பாங்கோ பழம் போடு ஐயா வந்தார் நம்ம சாரு.
பறவைகளை ரொம்ப அமைதியாயிருச்சுமா.
ஆமா ஆமா.
காரணம் என்ன? அப்பா சொன்னார்ல, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, ஆறுமுகத்தான் கடனை வச்சுக்கவே கூடாது.
யார் கடை இருந்தாலும் வணக்கத்துக்குரியவர்கள் மரியாதை குருகள் யாருன்னு வந்தால்
வந்தால் அவர்களுக்கு சரியான மரியாதை கொடுத்து ஆடி பாடி வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
ஆசி வாங்கி என்னையும் அழைக்கணும்.
ஆகட்டும். ஆளோளும் சோ.